யாரா ஷூட் பண்ற ட்வேஜனா சுகினோ பவந்து இந்த உலகத்துக்காக சேவை செய்ய வந்த அந்த இனத்தையா உனக்கு மினிஸ்டர் முக்கியம் அவருக்கு சல்யூட் அடி அவர் சொல்றதுக்கெல்லாம் நீ வாலாட்டு அத விட்டுட்டு அடுத்தவங்க பண்ற வேலையில தலையிட்டு வைய அந்த பாவமே உன்ன அதல பாதாளத்துல புதைச்சிடும் கோவில் கருவறையும் தாயோட கருவறையும் ஒண்ணுதான் அதுக்குள்ள உன்னோட அதிகாரமும் சரி அவனுடைய பதவியும் போ முடியாது எல்லாருக்கும் ஆண்டவன் சரிசமம் கடவுளுக்கு சேவை செய்யற அதிகாரம் குருக்கள் ஒருத்தருக்கு மட்டும்தான் இருக்கு நான் ஒண்ணும் படிச்சவன்ல

அகங்காரம் மறைக்கும் போது அதிகாரத்துல ஆடிக்கிட்டு இருக்கிற உங்களை எல்லாம் திருத்தி செஞ்ச தவற சுட்டிக்காட்டி ஞானத்தை போதிக்கிற குருவத்தான் குருக்கண்ணு சொல்லுவாங்க அப்படிப்பட்டவரை நீங்க அவமதிச்சிருக்க கூடாது நான் ஒண்ணும் படிச்சவல்ல எனக்கு தெரிஞ்சதை தான் சொல்றேன் ஒவ்வொரு நாள் காலையிலயும் சாமிக்கு அபிஷேகம் பண்றது தேங்காயை உடச்சு வைக்கிறது ஆரத்தி காமிக்கிறது இதெல்லாம் ஒரு வேலைன்னு சொல்றீ அந்த காயம் கூடுறான் இங்கிலீஷ் படிப்பு இந்தியாவோட கல்ச்சரை மாத்த கூடாது தப்பு

அதனாலதான் ஒவ்வொரு கோயிலையும் சொல்லப்படுது அதை நீங்க எல்லாரும் தெரிஞ்சுக்கணும் ஆபரேஷன் டாக்டர் தான் செய்யணும் கோயில் பூஜைய குருக்கள் தான் செய்யணும் உயிருக்கு உடல் எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு கோவில் தெய்வத்துக்கு தேவை நீ செஞ்சது தப்பு அந்த தப்புக்கு மன்னிப்பு கேளு முடியாதுன்னு சொன்னா என்ன பண்ணுவ நான் பிடிவாதக்காரன் எல்லாத்துலயும் மரண்டு பிடிக்கிறவன் கஷ்டம் வந்தாலும் தாங்கிக்குவேன் கோபம் வந்தா எந்த லெவலுக்கும் போவேன் நான் ஒண்ணும் படிச்சவன் எனக்கு தான் சொல்றேன் இப்பவே கேளு அவங்க முன்னாடி மன்னிப்பு கேளு கேட்க மாட்டேன் டோட் மன்னிப்பு கேடு நான் தெரியாம தப்பு செஞ்சிட்டேன் எல்லாரும் என்ன மன்னிச்சுடுங்க